சாதி மதமற்றவர் என்ற சான்றிதழை வருவாய்த்துறை அதிகாரிகள் வழங்க முடியாது என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாதி மதம் இல்லை என்பவர் சான்றிதழ் பெற முடியாது என்ற வருவாய்த்துறையினருக்கு அதற்கான அதிகாரம் இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மகேஸ்வரி வழங்க கேட்கலாம். மகேஸ்வரி, இப்ப சாதி மதமற்றவர் மற்ற என்ற சான்றிதழை வழங்க அனுமதி இல்லை என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இது பற்றி கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சந்தோஷ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க கோரி திருப்பத்தூர் தாசில்தாரிடம் விண்ணப்பித்ததாகவும் அந்த மனு மீது எந்த விதமான ஒரு முடிவுமே எடுக்கப்படவில்லை எனவும், எனவே சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த வழக்கானது நீதியரசர் எஸ்.எம். சுப்பிரமணியம் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு நடைபெற்றது. அப்போது அத்தரப்பில் சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க மாவட்ட தாசில்தார்களுக்கு அதிகாரம் இல்லை என்றும் பட்டியலில் உள்ள குறிப்பிட்டுள்ள சான்றிதழ்களை மட்டுமே வழங்க அவர்களுக்கு அதிகாரம் உள்ளதாக தெரிவித்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் அவர்கள் சாதி மதமற்றவர் என்ற சான்றிதழ் கேட்டுள்ள மனுதாரனுடைய விருப்பம் என்பது பாராட்டுக்குரியது என தெரிவித்தார். அதே வேளையில் இதுபோல் வழங்கினால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய சான்றிதழ்களை வழங்குவது சொத்து வாரிசுரிமை மற்றும் கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு ஆகியவற்றிற்கான தனிப்பட்ட சட்டங்களை பயன்படுத்துவதில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசு உத்தரவுப்படி கல்வி நிலையங்களினுடைய விண்ணப்பங்களில் சாதி மதம் தொடர்பான அந்த இடத்தை பூர்த்தி செய்யாமல் அப்படியே விட்டுவிடலாம் என்றும் அதற்கான உரிமை உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அதை அதிகாரிகள் யாரும் கேள்வி எழுப்ப முடியாது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழ் வழங்க வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லாத நிலையில் அவர்களுக்கு உத்தரவிட முடியாது என்றும் மறுத்து இந்த வழக்கையும் தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். ஜெயா.
விரிவான விளக்கங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.